ஏன்பா கூப்பிட்டீங்க?
உனக்கு
நந்தவனத்தை ஆடி பாடி விளையாடி கொண்டிருந்தேன். சீக்கிரமா கூப்பிட்டேன்.
கண்ணே, நீ எனக்கு ஒரே ஒரு பொண்ணு, இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு பெண்ணு. நாளைக்கு எனக்கு பின்னால் அந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லாமல் நிற்கிறேன். அதனால உனக்கு ஒரு திருமணத்தை செய்து அந்த உன் திருமணத்தின் மூலமாக ஒரு வாரிசு பிறந்தால் அந்த பிள்ளைக்காக இந்த நாட்டை பட்டம் சூட்டலாம்.
திருமணமா?
ஆமாமா.
ஐயோ,
ஏமா
அப்பா கொஞ்சம் உட்காருங்க. எல்லாத்தையும் நான் எப்படி ஒரு தாய் தந்தையிட்ட கேட்க முடியும்? நீங்க உட்காருங்க, அவசரப்படாதீங்க.
எட்ட போறா இல்ல தண்ணி ஊத்தாலும் போக மாட்டா, கெக்கோல மாதிரி நிற்கிறான்டா.
என்னை விட எப்படியா சொல்லு. டேய் டேய் தம்பி, அழகு.
என்ன என்ன
ஐயோ, அப்பா என்னமோ கெட்ட வார்த்தையில திட்டுறாரா, இன்னும் ஏதாவது பொருள் இருக்குதா என்னன்னு தெரியல.
சுதிமதி கேட்டவன் அப்படித்தான் பேசுவான்.
ஆ சொல்லுவேன் நான்.
என்ன
எங்க அப்பாவை அப்படிலாம் பேசக்கூடாது சொல்லிட்டு நான்.
சரி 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 என்ன என்ன
ஆமா, எங்க அப்பா திருமணம் திருமணம்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ஆ ஆ ஆ
ஆமா, அது பொருளா இருக்குமா? இல்ல அது கிலோ கணக்குல வாங்கணுமா, இல்ல கிராம் கணக்குல வாங்கணுமா?
ம்
அது செட்டியார் கடையில விற்கணுமா, இல்ல நாடார் கடையில விற்குமா, இல்ல முதல் கடையில விற்குமா, இல்ல எங்க தெருவுல ஏதாவது சந்தையில விற்குமா?
ம்
கிலோ எவ்வளவுமா, இல்ல கூறு எவ்வளவு சொன்னாக்கா போயிட்டு வாங்கிட்டு வந்துருவேன்.
அதிகமா என்னது ஆ திருமணம் தெரியாது.
டேய் டேய் என் பொண்ணுக்கு திருமணத்தை பத்தி தெரியாது சொல்லி கொடுறா, சொல்லி கொடுறா.
சொல்லிக் கொடு சொல்லிக் கொடு. நீ உக்காரு, நீ உக்காரு. சூத்த போட்டாம அது திருமணம்னா இந்த இப்படியே நிக்கிறியா, இப்படியே நின்னுங்கன்னு கொடுக்கணும்.
இருங்கப்பா. ஆமா, ஓஹோ, இதுதானா?
ஆ இதுதான்.
நான் கூட ஏதோ பெரிய விஷயமான்னு பார்த்தாப்பா.
ம்
என்னம்மா?
நேரா பாருங்க,
ஆ
ஆ ஆமா, அப்படியே
நின்னுட்டனா அப்படியே திரும்புங்க.
அதேதான்.
புரிஞ்சிருப்ப.
அப்படியே திருப்பி திருப்பி காட்சி போ, குடும்பம் விருத்திக்கு வந்துடும்.
ஏமா கல்யாணமா?
திருப்பி திருப்பி காட்ட சொல்றேன். என்னப்பா இது?
அவன் கிடக்குறான்.
மனம்
மனம்
என்னப்பா இதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. மனமா மனமா?
மனம் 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 மனம்.
ம்
டேய், ஆமா, மனம் மனம் சொல்ற, இதுக்காச்சும் ஒரு நல்லதா சொல்லு.
ம் என்ன மனம் என்றால் மனம் மனம் என்றால் கோமணம்.
அது எப்படி இருக்கும்னு சொல்லு, நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். ஏய் போகணுமா? டேய்,
அவுத்து கையில பிடிச்சி நீல மயிலோ இதோ
உன் பிள்ளைங்க நாம எப்படி கட்டுறதா?
உங்க அப்பாவை கேளு.
அப்பா, இவ கோமணம் கட்ட சொல்றா.
என்னம்மா அவன் புத்தி கட்டவமா? கல்யாணமா?
கல்யாணமா? டேய், இதோ பாரு, இதுக்காச்சும் ஒழுங்கா சொல்லணும் சரியா?
ம் என்ன
கல்யாணம் கல்யாணம்னா என்ன அர்த்தம்?
அதுவும் தெரியாதா?
டேய்
அம்மா வயசாகி போச்சு, பெரிய மண்டா இருக்கிற நீ.
டேய் பையா,
டேய் தெளிவா சொல்லி
இரு வர இரு
நீ இருக்கிற தைரியத்துல நான் வாழ்ந்துட்டேன்.
குடுறா.
இரு தள்ளி உட்காரு.
அப்பாவிலேயே
எட்ட போய் உட்காரு, இடம் பார்த்தாது ஜனங்க வரும். கல்யாணத்துக்கு ஜனங்க வரல,
தெளிவா தெளிவா சொல்லி கொடு.
என்ன அடி பண்ணிட்டா
எங்கே கூப்பிடுற அம்மாவை?
போக மாட்டாமா?
டேய்
கொண்டாட்டி இட்டும் போ. நவுந்து உட்காரு, இடம் பார்த்தாதுன்றோம்.
போதும் போதும் அல்ல. டேய், நாங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டுமா?
ஏய், எனக்கு வேஷம் போட இடம் கிடையாது, நீ போய் உட்காந்துக்காதா.
டேய், அப்பா அம்மா உள்ளதான் போக சொல்லேன்டா, நம்ம தனியா பேசுவோம்.
அவங்க உள்ள போயிட்டாங்க, அவங்க யாரும் மறுபடியும் ஜாமீன் லைட்டா இருக்கா? ஒன்னே கால் லட்சம் வாங்கி வச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும், ஆளு ஒன்னே கால் லட்சம். கல்யாணம் மட்டும் ஒத்துக்காத, பொல்லாத வேஷம்.
ஏன்? ஐயோ
ஐயோ கட்டாத, பொல்லாத வேஷம்.
ஐயோ, இது போதுமா?
ஆ உங்க அரண்மனைக்கு பதினோரு பேர் வருவாங்க.
எங்க அரண்மனைக்கு பதினோரு பேர் வராங்க.
உங்க அரண்மனை வந்து அவங்க அரண்மனைக்கு பதினோரு பேர் போவாங்க.
ஆமா, இந்த பதினோரு பேரு பதினோரு பேரு என்ன பண்ணுவாங்க?
ஆ, உங்க அப்பாவுக்கு தலை கட்டி போவாங்க. நான் வெறியா இருக்கியா?
எதுக்கு வராங்க? என்னன்னு
வந்து பேசுவாங்க, முடிவு எடுப்பாங்க, தாம்பரம் மாத்திடுவாங்க, ஊரு பூரா கொடுத்துருவாங்க, பந்தல் போட்டுருவாங்க, பத்திரிக்கை வச்சு ஊரு பூரா கொடுத்துட்டு பந்தல் போட்டு வாழை மரம் கட்டுவாங்க.
சரி.
தேவடியா பாடும், சரி வேடியா பாடும், வேடியா பாடும்.
டேய், ரேடியா பாடும்.
உடனே ஓமகுண்டம் எரியும். ஓமகுண்டத்து பக்கத்துல ஐயர் உட்காந்துருப்பாரு. ஐயருக்கு ஏற்ற மாதிரி தாம்பல் தட்டு, தாம்பல் தட்டு மேல பச்சை அரிசி, பச்சை அரிசி மேல பெத்தல் சொம்பு, பெத்தல் சொம்பு மேல மாங்கொத்து, மாங்கொத்து மேல தேங்காய், தேங்காய் மேல ரெண்டு நண்டு கொடுக்கு மாதிரி உட்காந்துருக்கும்.
மாங்கொத்து, தேங்காய், நண்டு கொடுக்க மாதிரியா?
அதுதான் விஷத்துக்கு அறிகுறியே.
ஐயோ, அது என்னடா பண்ணுவோம்?
ஆஹ், அப்புறம் உன் பக்கத்துல என்ன போல ஒருத்தன் உட்காந்துருப்பான்.
சரி,
உடனே ஐயர் எடுத்து அவர்கிட்ட கொடுப்பான்.
குடுப்பாரு.
அப்படியே அவன் வாங்கி உன் கழுத்துல மூணு மூச்சு போட்டுருவான்.
போட்ட உடனே
அந்த நண்டு கொடுக்கு தொப்புள் நிறம் வந்து கடிச்சிக்கும்.
ஐயோ,
அது எப்போ உன்னை கடிச்சு
கடிச்சா ரத்தம் வருமா?
அது எப்போ உன்னை கடிச்சிதோ அன்னிலிருந்து உனக்கு விஷம் ஏறிக்கினே இருக்கும்.
அன்னில இருந்து ஏறுமா?
ஆஹ், விஷம் ஏற ஏற ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம், நாலு மாசம், நாலாவது மாசத்தெல்லாம் நீ விநாயகர் வேஷம் போடணும்.
விநாயகர் வேஷமா?
ம் ஆஹ்,
நீங்க சிரிக்காதீங்க, நான் விநாயகர் வேஷம் போட மாட்டேனே.
நீ போட தேவையில்ல, அவன் உன்னை போட வச்சிருவான். ஆஹ், அப்புறம் அஞ்சாவும் ஆறாவும் ஏழாவும் எட்டாவும் ஒன்பதாவது மாசம்லாம் வீங்கும்.
வீங்கும், வாங்கும், மறுபடியும் வீங்கும்.
பத்தாவது மாசம் வாங்கும், மறுபடியும் வீங்கும், மறுபடியும் வாங்கும்.
சரி, ஆமா தம்பு செந்தில், இந்த வீங்கிறதும் வாங்குறதும் எப்ப தான் நிக்கும்
ஆஹ் ம் என்ன? ஆ ஆ ஆ உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டான்னு அவன் சேர்த்து பதினாறாவது நாள் அதான் இருந்து பால் சொம்புல ஊந்துரும். அன்னிலிருந்து உனக்கு வீங்காது. வீங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீங்க வச்சுக்கலாம். அது மட்டுமா நடக்கும்?
அப்படின்னு
ஏய்
நல்லா பேசிட்டு இருந்த அப்படின்னு கோபம் பேச மேல கைய வந்து மரியாதை கட்டு போய் உனக்கு என்னடா?
ஏய், என்ன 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 உங்க
ஐயோ, அப்பா, ஐயோ,
போல
என்ன பண்ண?
கத்தனங்க
அப்பா
உன் பொண்டாட்டியா இருக்க துப்பு கிடையாது.
அப்பா,
என்ன சொல்லி கொடுத்து வச்சுக்கிறியா?
அப்பா,
போட்டு போட்டு அடிக்கிறாம்மா. ஊரை ஒண்ணு கூட்டாள் போறா தேவையா?
ஐயோ,
சாப்பிடாங்கய்யா, சாப்பிடாங்கய்யா. குழம்பு வச்சியா? என்ன குழம்பு? என்ன குழம்பு?
கருவாட்டு குழம்பு.
எது கருப்பு குழம்பு வச்சு மேல போற இந்த ஊருக்கு தெரியல.
இது மழை தானேங்க.
உன்னை கறி குழம்பு தானே வைக்க சொன்னேன். வச்சியா?
வந்துட்டேங்க, வந்துட்டேன், வாங்கி வந்துட்டேங்க.
சாரம் வாங்கிட்டியா? சாரம் வாங்கிட்டியா? தொட்டுக்க வாங்கிட்டியா?
முட்டுக்கு வாங்கி செல்வம் வருதா?
என்ன தொட்டுக்க? ஏன் செல்வனை வச்சுக்கிறியா?
அந்த மாதிரி
போட்டியா? நீ சாட்டியா?
போட்டுட்டேங்க, சாப்பிட்டுட்டேங்க, சாப்பிட்டேங்க, போட்டுட்டேங்க, தலையில போட்டுட்டேன், மூணு
கதவை சாப்பிட்டியா? வாய போட்டியா? தலகாணி போட்டியா? எத்தனைய யாருக்கு எடுத்து போட்ட? ஒண்ணு போதாதா?
ஒண்ணு போட்டேங்க.
போட்டியா? லைட் நிறுத்தினியா?
இருங்க, இருங்க, இருந்துட்டேன்.
நிறுத்தினியா?
படுப்பா சரி, எல்லாம் இருக்கிறான்.
படு. ஐ பாடு பாடு.
இப்படி பார்த்தா நான் என்ன பண்ணுவேன்?
இருங்க.
இப்படி பண்ணி இப்படி பண்ணி பாத்தியா? பாத்தியா? இதெல்லாம் அங்க நடக்கும்.
ஏண்டா பாவி, அதுக்கு என்னத்த ஊரை கூட்டுற?
அவன் என்ன சொல்றான் பாத்தியா?
என்ன காரியம் பண்ண? அவ சின்ன பொண்ணாவே, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆஹா, இனிமேல் அங்க நடக்கணும் முன்னெச்சரிக்கையா சொல்லி கொடுக்குறான்.
என்னன்னு சொல்லி கொடுக்குறாங்க? ஐயோ, ரொம்ப இதுதான்டா அவனுக்கு.
சரி சொல்லுங்க, கல்யாணம்னா உங்க அம்மா உங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க.
அப்பா நானும் சதி பதிவா இருக்கல, அது மாதிரி தாமா.
கணவன் மனைவி, ஆம்பளையா பொண்டாட்டி, புருஷன் பொஞ்சாதி.
கணவன் மனைவி, ஆம்படியா பொண்ணு. டேய் அறிவு கெட்டவனே, கணவன் மனைவி, ஆம்படியா பொண்டாட்டி, புருஷன் பொண்டாட்டி எல்லாம் ஒண்ணுதானே?
தலையில எழுத்துறா எனக்கு.
ஏன் என்ன தலையை விட்ட?
ஏன் என்ன?
எல்லாம் ஒண்ணுதான்டா.
ஆம்பளையா பொண்டாட்டி, கணவன் மனைவி, புருஷன் பொஞ்சாதி எல்லாம் ஒண்ணா?
ஆமா, ஏன் என்ன?
யார் சொன்னது? இங்க வா.
முன்னோர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க.
கணவன் மனைவினா வேற, புருஷன் பொஞ்சாதினா வேற, ஆம்பளையா பொண்டாட்டினா வேற.
என்ன தமிழ் அகராதியிலே இல்லை நாங்க
உனக்கு தெரியும், நீ படிக்கல.
மெய்யாருமா எப்படியா?
ஆ, கணவன் மனைவினா பத்து பேர் போய் பொண்ணு பார்த்து தாம்பரம் மாத்தி பத்திரிக்கை அடிச்சு தப்ப ஊரு பூரா கொடுத்து பந்தல் போட்டு எல்லாரையும் வர வச்சு தாலி கட்டுறாங்க பாரு.
ம் ஆமா.
பத்து பேர் முன்னில வாழ்த்தி தாலி கட்டி வராங்க.
ம் ம்
அதான் கணவன் மனைவி.
ஆ
புருஷன் பொஞ்சாதினா பொண்ணு அந்த ஊருக்கு தெரியாத இழுக்கும் போது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடுவான். இழுத்துன்னு போக மாட்டான். இழுத்து போனா சூத்து தெரிஞ்சு நான் தேடிட்டு போடுவான்.
ஆ அப்பா அம்மாவுக்கு தெரியாது.
அது அது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்றாங்களே, அது புருஷன் பொஞ்சாதி.
அது ரீஸ் மேரேஜ் பண்றாங்களா? அது அது புருஷன் முஞ்சாதி, ஆம்பளை முன்னாடி என்ன?
ஆம்பளை முண்டாட்டி வேற. பொண்ணு வந்து வளர்ந்து வயசுக்கு வந்த உடனே வீட்டுக்கு தெரியாது, அப்பா அம்மாவுக்கு தெரியாது, யாரு இருக்குன்னா குழந்தைய வாங்கிக்கும்.
ஆ
குழந்தைய வாங்கிக்கின்னு சொல்லாது வெளியே.
ஆ
ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆவ ஆவ கவுரு வீங்குதா, அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு கேட்பாங்க, இது யாருக்குமா, இது யாருக்குமா, இது யாருக்குமான்னு.
ஆ ஆ சரிதான்.
அவ்வளோ சீக்கிரம் சொல்லாது. அப்புறம் மாதம் கடக்க கடக்க வவுறு வீங்கினே வரும்.
ஆ
அப்புறம் கூப்பிட்டு கேட்பாங்க, மானம் பறி போயிடும், யாருக்குமா யாருக்குமான்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்லும், வேற யாரும் கிடையாதுப்பா, எதிர் வீட்டுக்கார முன்சாமி மோகன் அப்படி பண்ணிட்டான்னு.
ஆ ம்
அப்படியே ஊருக்கு தெரியாத அந்த பையனை இட்டும் போய் இட்டாந்து நடு வீட்டுல வச்சு தாலி கட்டி குடும்பம் பண்ண விடுறாங்களே, அதான் ஆம்பளையா பொண்டாட்டி.
ஆமா. ஆ
அதான் ஆம்பளையா பொண்டாட்டி. எங்க ஊர்ல எல்லாருமே ஆம்பளையா பொண்டாட்டி தான்.
நீ ஒரு ஆம்பளை முன்னாடி போற பையனானா?
அம்மா, அப்பா, நீங்க தெரிவித்ததை அனைத்தும் எனக்கு புரிந்து விட்டது.
மகளே,
என்ன தெரியுமா?
என்னம்மா?
ஆனா இது மனப்பக்குவம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி?
எனக்கு திருமணம் என்பதே வேண்டாம் அப்பா. அப்பா, கருணை செய் தந்தை, கருணை செய் தந்தை, என்னை கடுகவே வரவழைத்தே வரவழைத்தே, திருமணம் செய்து கொள்ளே என் பிதாவே என்ன கொண்டே. ஆ திருமணம் என்பதே அனித்தியமா நித்தியமா அதனை எடுத்து சொன்னார். திருமணம் செய்து கொள்வேன் அந்த தேவரின் சாட்சியாலே. அப்பா, திருமணம் என்பது அனித்தியமான வாழ்க்கையா இல்லை நித்தியமான வாழ்க்கையா?
கண்ணே, ம் ம்
அதை எடுத்துரைத்தால் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்பா.
கண்ணே, திருமண பந்தம் என்பது நிச்சயமான வாழ்க்கையா அனித்தியமான வாழ்க்கையா என்று கேட்கின்றார்.
ஆமாப்பா.
திருமண பந்தம் ஒரு அனித்தியமான வாழ்க்கை தான்.
ஆமாம் தந்தை. அப்பா, அனித்தியமாகி மனம் அதில் என்ன இன்ப குணம், அனித்தியமாகி மனம் அதில் என்ன இன்ப குணம்.
ஏமா
அப்பா நான் ஒப்பேனே, அப்பா நான் ஒப்பேனே, திருமணம் செய்தே கொள்ளே. அப்பா,
கண்ணே,
அனித்தியமான வாழ்க்கையா?
ம்
அப்படி என்றால் எனக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கையை வேண்டாம் தந்தையே. அப்பா, நான் சிற்றின்பத்தை வெறுத்து பேரின்பத்தை நாடப் போகின்றேன்.
இப்படி நீ சொல்வது நியாயம்.
காலம் முழுவதுமே அந்த கண்ணனையே பூஜை செய்தேன், அந்த கண்ண கண்ணனையே பஜனை செய்து கொண்டேன். வாழ்நாளில் அவன்தான் என் வாழ்க்கை என்று அப்படியே இருக்க போகின்றேன்.
மகளே, மகளே,
ஆனால் திருமண வாழ்க்கை வேண்டாம் தந்தையே, எனக்கு பேரின்பம் வேண்டாம்.
அப்படியா மகளே? உனக்கு திருமணம் செய்து உனக்கு பிறக்கும் குழந்தை வைத்து வளர்க்கலாம் என்று ஆசையோடு இருந்தனே மகளே, அப்படி நீ சொல்லலாமா?
சரி,
அப்பா,
திருமணம் செய்து கொள்ள வேண்டும் மகளே.
திருமணம் செய்து கொண்டு வேண்டாம்.
கல்யாணம் உனக்கு வேண்டாம். கல்யாணத்தை வெறுத்து என்ன பண்ண போற?
கல்யாணத்தை வெறுத்து என்ன பண்ண போறேனா?
என்ன போற?
காலம் முழுவதும் கன்னியாகவே இருக்க போகின்றேன்.
கன்னியாகவே இருக்கலாமா?
ஆமா.
இருப்பியா?
ஆ, ஏன் என்னால் ஏன் முடியாது?
உன்னால முடியுமா? சரி, கன்னியாகவே இருக்க வேண்டும் என்றால் உனக்கு என்ன தேவை?
கன்னிகா மடம் அமைத்து தர வேண்டும்.
கன்னிகாமடம்.
ஆமா,
ஆ, கன்னிகாமடம் அமைச்சர் மட்டும் போதாதே.
கன்னிகா மடத்திலே அங்கு ஒரு தகவல் பலகை அளித்துவிடும்.
ஆமா, தகவல் பகையா என்னவென்று?
ஆமா. சாறு தங்கம், புடைக்கை விஷம், சமுத்திரவல்லி மடாலயம்.
சாது சங்கம், ம், மடாலயம்.
அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வரலாம், ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் வரலாம்.
ஆமா ஆமா, ஆயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும்.
அது மேற்படி வந்தால் அவர்களது தலையை தகரத்தில் பறக்க விடும்.
அப்படியா?
ஆமா
அதனால நீ வணங்க வேண்டும் என்றால் கண்ணன் ஓவியம் வேண்டும்.
ஆமா, கண்ணன் சிலை.
கண்ணன் சிலை.
நிச்சயம்.
ஆமா,
அம்மா, நீ கன்னிகாமடம் தயாராகுது, நீ போகலாம்.
ஆகட்டும்.
என்ன சொல்றேன், வலிக்கட்டாயமா ஒரு பொண்ணை நம்ம திருமணம் செய்து கொடுக்க கூடாது.
ம் கண்டிப்பா சொல்லக்கூடாது,
திருமணம் செய்து வலிக்கட்டாயமா கொடுத்தா அது வாழ்க்கை தான் வீணாயிடும்.
வீணாதான்.
அதனால பொண்ணுதான் இப்ப நம்ம
நம்ம பேச்சு இப்ப கேட்கல, இருந்தாலும் எப்ப அது மனசு மாறுது.
திரு திருமணத்தை வெறுத்து போச்சு. மாறி வந்து திருமணம் செய்து கேட்டால் நம்ம திருமணம் செய்து கொடுப்போம்.
ம்
ஏன்னா மாப்பிள்ளை நீ எங்கேயும் அழைக்க தேவையில்ல, நான் இருக்கிறேன்.
நீ
நீ
நீ இருக்கிற
அந்த நல்லா இருக்குதா உனக்கு?
மாப்பிள்ளை பார்த்து கொண்டாந்து விடுறதுக்கு நான் இருக்கிறேன்.
அது தெள்ள தெளிவா சொல்லு.
கன்னிகாமரம் இருக்கிறது, நீ அரண்மனைக்கு போங்க.
அப்படியே அப்படியே.
கன்னியாவனம் அமைத்து தகவல் பாருங்க.
ம் ஆகட்டும்.
என்ன
அதான் சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன?
என்ன சாது சங்கமம், குணகல்மிஷம், சௌந்தரவல்லி மகாலயம்.
அதான் சாது சங்கம். ஆமா ஆமா, சவுந்தரவல்லி மணி அறுபதுக்கு மேற்பட்டவர் வரலாம், ஐந்து வயதுக்கு உட்பட்டவர் வரலாம், அறுபத்தாறு வரலாம், கழுத்தலி பாடம்.
ஆ, அடிச்சிருவோம்.
ம், ஓகே.